அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு இக்கால இலக்கியத்தில் அலகு 5 உரை ஓவியங்கள், ஆசிரியர் தங்க செந்தில்குமார் அவர்கள், அவர்களுடைய ஆறாவது நூலில் உள்ள ஆறாவது கட்டுரை சொல், ஆசிரியர் லா ச ராமாமிர்தம். லா ச ரா என்று அழைக்கப்படக்கூடிய அவர்கள் லா ச ராமாமிர்தம் ஆவார். 1916 அக்டோபர் 30இல் பிறந்தவர். தமிழ் எழுத்தாளர். இவருடைய முன்னோர்கள் திருச்சி மாவட்டத்தைச் சார்ந்த லால்குடி சேர்ந்தவர்கள் ஆவார்கள். தன்னுடைய பெயரை லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் என்பதன் சுருக்கமாகவே லா ச ராமாமிர்தம் என்ற பெயரில் எழுதி வந்தார். ஒன் வேர்டில் கேட்கலாம். 200க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், 6 நாவல்கள், 2 வாழ்க்கை வரலாற்று நூல்கள், பல நூல்களை லா ச ராமாமிர்தம் எழுதியுள்ளார். இவர் மணிக்கொடி காலத்திலிருந்தே எழுதி வந்தவர். இவர் தனது 92 பிறந்த நாளில் இறைவனடி சேர்ந்தார். 1916ஆம் ஆண்டு கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்த இவர் இவருடைய இளமை பருவம் முழுவதும் காஞ்சிபுரம் அருகே இயற்கை சூழல் மிகுந்த ஐயம்பேட்டை என்னும் கிராமத்தில் வளர்ந்தவர். இவருடைய தந்தை சப்தரிஷி, தாய் ஸ்ரீமதி. இவருடைய மனைவி ஹைமாவதி. இவருக்கு 4 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இவருடைய தந்தை சப்தரிஷி லாசா ராமாமிர்தவன் தன் மீது தனி கவனம் செலுத்தி அவரே ஆசிரியராக இருந்து வீட்டிலேயே தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் பாடங்கள் கற்பித்து வந்தார். தந்தையார் மூலம் தமிழ் மற்றும் ஆங்கில இலக்கியங்களில் இவருக்கு 12 வயதுக்குள் நல்ல ஆர்வமும் புலமையும் ஏற்பட்டது. அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பள்ளி இறுதித் தேர்வில் வெற்றி பெற்றார். இலக்கிய உலகில் லாசா ரா அவர்கள் முதல் கதை 18வது வயதில் வெளியானது. தொடக்கத்தில் சிறுகதைகள் மட்டுமே எழுதி வந்த லாசாராவை தன்னுடைய 50 வயதில் சென்னை வாசகர் வட்டம் புத்ர என்ற புதினத்தை எழுத வைத்தது. இவருக்கு 1989இல் சாகித்ய அகாடமி விருது பெற்றுத்தந்த சுயசரிதை சிந்தா நதி தினமணி கதிரில் வெளிவந்த தொடராகும். ஒன் வேர்டில் கேட்கலாம். இவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் சுயசரிதை சிந்தா நதி ஆகும். தினமணி நூல் இதழில் வெளிவந்தது. லாசா ராவின் படைப்புகள் பல இந்திய அயல்நாட்டு மொழிகள் பலவற்றில் மொழியாக்கம் செய்யப்பட்டு பல இலக்கிய தொகுப்பில் இடம்பெறுகின்றன. குறிப்பாக சிகாகோ பல்கலைக்கழகம் வெளியிட்ட மஹ்வில் பெங்குவின் நிறுவனத்தார் வெளியிட்ட New Writing in India check மொழியில் இவரை மொழியாக்கம் செய்த கமில் ஜுபலவில் என்ற தமிழ் ஆய்வாளர் சுதந்திர இந்தியாவின் முக்கிய எழுத்தாளர்களில் ஒருவராக லாசாராவை கருதினர். இவருடைய பாற்கடல் என்ற படைப்பை தலையாயதாக கூறினார்கள். இவருடைய புத்திர மற்றும் அபிதா போன்ற புதினங்கள் மொழி நடையால் தனித்து சிறந்து விளங்கக்கூடிய நூலாகும் என்று சிறப்பு பெயர் பெற்றது. இவருடைய கட்டுரை நூலான சிந்தா நதி இவருடைய இயல்பான குறியீட்டு நடையில் பிரமிக்கத்தக்க வகையில் எழுதப்பட்டது. இவருடைய படைப்புகள் நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டதால் இவற்றில் பல இணைய கல்விக் கழகத்தில் தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் நமக்கு கிடைக்கின்றன.
இவர் எழுதிய நூல்களில் புதினமாக புத்ர, அபிதா, கல் சிரிக்கிறது, பிராயச்சித்தம், கழுகு, கேரளத்தில் எங்கோ ஆகும். சிறுகதைகளாக இதழ்கள், ஜனனி, பச்சை கனவு, கங்கா, அஞ்சலி, அலைகள், தயா, மீனோட்டம், உத்ராயாணம், நேசம், புற்று, துளசி, என் பிரியமுள்ள சிநேகிதனுக்கு, அவள், தவனி, விளம்பில், அலைகள், நான், சௌந்தர்ய போன்றவையாகும். இவரது நூல் மீண்டுமாக சிந்தா நதி 1989ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ள நூலாகும். கட்டுரைகளாக முற்று பெறாத தேடல், உண்மையான தரிசனம். இவர் பெற்ற விருதுகள் சாகித்ய அகாடமி விருது. நமக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடியது சொல் எனும் தலைப்பாகும். அதாவது சொல் எப்படி உருவாகுது, எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் உருவாகுது, சத்தங்கள்லேருந்து சொல் வருதான், வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள்லேருந்து சொல் வருதான், மனிதனுடைய ஒலிகள்லேருந்து சொல் பிறப்பிச்சுச்சான் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒவ்வொரு லயங்களையாக தேடுறாரு, ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் தேடுறாரு. அப்படி ஒரு நாள் ஒரு தெருவில் போயிட்டுருக்கிறப்ப மாலை பொழுதில் பெண் ஒருத்தி சொல்கிறா, ஐயையோ அந்த ஆசாமியா, நீ சொல்கிறத நம்பவே முடியலையே, அவன் முதுக தடவுனா கூட வவுத்துல இருக்கிறத கக்கிடுவானே, கொக்கி கொடுத்துடுவானே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இந்த வார்த்தை அவருக்கு எப்படி அழகாக பேசுகிறாளே, ஒரு நாட்டுப்புறத்தால் கிராமத்து பெண் வந்து இவ்வளோ அழகாக பேசுகிறாளே, இது ஒரு கவிதையாக இருக்குதே, அவன் முதுகை தடவினால் வவுத்தில் இருக்கிறதை கக்கி கொடுத்துடுவானே, ஆஹா என்ன ஒரு பழமொழி அப்படின்னு ரசிக்கிறாரு. அடுத்ததாக ஒரு சம்பவம், அடுப்பு கறி வாங்குறதுக்கு போகிறாரு. அங்கே போகிறப்ப அவர் வந்து 1 கிலோ மண்ணெண்ணெய் எவ்வளோன்னு கேட்குறப்ப, தட்டுப்பாடு ஏற்படுறப்ப 1 கிலோ வந்து மரக்கறி வந்து 1.5 ரூபா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்னது இப்படி பிரம்மியமாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேச்சு வியக்கிற அளவில் இருக்குதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த பேச்சு, இந்த உச்சரிப்பு இதெல்லாம் வந்து எப்படி பிறக்குதுங்கிற மாதிரி அவருக்குள்ளே எழும்புது. மற்றொரு விஷயமா கல்யாணத்துக்கு போகிறாரு. அப்போ வந்து அங்கே கல்யாணத்தில் இருக்கிற அந்த பொண்ணோட தம்பி வந்து அவரை அழைச்சி, ஐயா அது மாதிரி வாங்க சாப்பிடுங்க, வந்தவங்கள நல்லபடியாக உபசரிக்கணும், அவங்க திருப்தியாக சாப்பிட்டு போகணும், அதுதான் எங்களுடைய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இவருக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா அந்த சின்ன பையனுக்கு வந்து ஒரு 14 வயசு தான் இருக்கும். இந்த வயசுலேயே இவ்வளோ ஒரு அக்கறையான பேச்சு, அன்பான பேச்சு எப்படி வந்து வரும், எப்படி இருதயத்துலேருந்தே இந்த வார்த்தைகள்லாம் பிறக்குமா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தோஷம், அது இல்லாமல் ஆச்சரியமாக இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னா, பாயசத்தில் குங்குமப்பூ போட்டு கொடுத்தோம்னா எப்படி ஒரு இனிப்பு சுவையுடையதாக மகிழ்ச்சியாக இருக்குமோ அது போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது தன்னுடைய குழந்தைய வைத்து கொண்டிருக்கின்ற அம்மா வந்து அந்த குழந்தை அம்மாவை பார்த்து மூக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக முறுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. முறுக்கு தேய்ச்சி விடுமா, மூக்கை தேய்ச்சி விடுமான்னு சொல்கிறதுக்கு பதிலாக முறுக்கு தேய்ச்சி விடுமா. எப்படி குழந்தை தப்பாக சொல்லுது, ஆனால் அந்த தாய்க்கு வந்து அது தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே ரசிக்கிறாரு. அடுத்ததாக அந்த இன்னொரு இடத்துக்கு போகிறாரு. அந்த இடத்துல வந்து அந்த குளவிகள்லாம் வந்து ஒய் ஒயின்னு சவுண்டு விடுது. டப்பு டப்புன்னு அந்த இதில் ஒரு இடத்துல சத்தம் கேட்குது. அப்படி கேட்ட உடனே இந்த குளவிகளுக்கெல்லாம் அந்த சத்தத்தை யார் சொல்லி கொடுத்தது, என்ன பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேலாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது கீழே ஒவ்வொரு பொருளும் அது இந்த சொல்லோட அர்த்தங்கள்லாம் என்ன, எறும்புகள்லாம் எப்படி பேசிக்குது, எந்த சத்தங்களோட தன்னுடைய விருப்பங்களை தெரிவிக்குது அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சின்ன ஒரு சப்த லயங்களில் ஒலி அலைகளில் எப்படி இவங்கெல்லாம் அதிர்வலைகளில் என்ன விஷயங்களை பகிர்ந்துக்குவாங்க, ஒவ்வொரு ஒலி அலைகளுக்கும் என்னென்ன விஷயங்கள் பகிரப்படும் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமாக பார்க்குறாரு. அடுத்ததாக பாதங்கள் அடியில் மணி வந்து சரக்கு சரக்கு சரக்குன்னு சவுண்டு கேட்குதாம். கல்லேருந்து ஒன்றோட ஒன்று சரக்கு சவுண்டு கேட்குதாம். புல் காற்றோட பேசி தலையை அசைக்குதாம். என்ன பேசிச்சு இது தலையை அசைக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்புறம் விண்மீன்களுடைய வானத்தில் விண்மீன்களுடைய ஜரிகை கட்டி அந்த அழகு, கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த அலைகளுடைய சத்தம், சங்குகளுடைய சத்தம், சங்குகள் அந்த நத்தைகள் எல்லாம் நகர்ந்து போகின்ற ஒரே நேர்கோட்டில் போகின்ற அந்த இது, இவங்களுக்குள்ளே என்ன பேசிக்குவாங்க, அந்த மின்மினி பூச்சிகள்லாம் என்ன பண்ண பேசிக்குவாங்க, என்ன விஷயங்களை பகிர்ந்துக்குவாங்க, இந்த சொற்கள் இந்த பரிமாற்றங்கள்லாம் எப்படி இவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் ஒரு ஆச்சரியமாக இயற்கை இயற்கையாகவே அழகாக ரசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்குறாரு. இந்த கருவேல மரத்தில் இந்த பூக்கள்லாம் இருக்கின்ற மின்மினி பூச்சிகள் கூட்டங்கள்லாம் என்னென்ன பேசிக்கிறாங்க மரத்தடியில் உட்காந்து அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கம்யூனிகேஷன் எப்படி கிடைக்குது, உங்களுக்குள்ளே ஒவ்வொரு விஷயமும் பேசிக்கிறாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, சின்ன ஒரு இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பு ஒரு எறும்பு பார்த்துருச்சு அப்படின்னாக்கா உடனே அதோடைய இருப்பிடத்துக்கு போயிட்டு நிறைய எறும்புகள் அழைச்சிட்டு வரும். அதுபோல தான் இந்த செய்திகளும் எப்படி பரிமாற்றப்படுது, எந்த அசைவுகளை வச்சு பரிமாற்றப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒவ்வொரு கம்யூனிகேஷன்லையும் எத்தனை விதங்கள், எத்தனை ஸ்வரங்கள், எத்தனை ஸ்ருதிகள், எத்தனை அதிர்வுகள், எத்தனை உருவங்கள், உருவகங்கள், நயங்கள், நயனங்கள், இது எல்லாமே யார் கற்றுக் கொடுத்தது, எப்படி இவங்களுக்கெல்லாம் தெரியுது, என்னென்ன விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமாக ஒரு இருக்குது. திடீர் திடீர்னு காரணம் தெரியாத ஒரு மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு விஷயம், இனம் புரியாத ஒன்று. ஒரு காக்கா ஒரு சாப்பாட்டை பார்த்து அழைச்சிச்சின்னா எப்படி அது மற்ற காக்காங்களுக்கும் அழைக்கணும்னு தெரியுது. இந்த சத்தம் வந்து அழைப்பு சத்தம், இந்த சத்தம் துக்க சத்தங்கிறது எப்படி பறவைகளுக்கெல்லாம் தெரியுதுங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இது எப்படி கவிதையாக உண்டாக்கி விட்டதா, வசன கவிதையா, வெறும் ஒலி சத்தமா, வெறும் ஓசையா, எதுவாக இருந்தாலும் கவிதையோ வசனமோ எதுவாக இருந்தாலும் கேட்பதற்கு மிக இனிமையாக இருக்குது. சொல் என்பது நான் தான், என் தன்மை, என் பொருள், என் தேடல், என் சுழி, என் ஆரம்பம், என் முடிவு, என் முடிச்சு, என் முடிச்சின் அவிழ்ப்பு, அதற்கு அப்பால் என் மறுபிறப்பு, எல்லையற்ற பிறவி மூலம் என் புதுப்பிப்பு. ஆதாம் ஏவாளும், அதாவது ஆதி மகனும் ஆதி மகளும் எப்படி பேசிக்கிட்டாங்க, முதன் முதல்ல என்ன எழுச்சிகளோடு பேசிக்கிட்டாங்க, என்ன காதல் பரிமாற்றத்தை உண்டு பண்ணிக்கிட்டாங்க, எப்படிலாம் அவங்கள சொற்கள் உருவாக்குனாங்க, எப்படி அவங்களுக்குள்ள அன்பை பரிமாறி இருப்பாங்கங்கிறதெல்லாம் அவர் ஆராய்ந்து பார்த்து சிந்தனைக்கு மேலதாக இருக்கிறது. சிந்தா நதி தலைக்கு மேல் ஆழத்தில் மண்டை ஓடுள் தோற்றங்கள், எப்படி தலைக்குள்ளே ஓடு தோற்றங்கள் எப்படி நரம்புகளை எண்ணில் அடங்காததாக இருக்குதோ அதே போல் சொற்களும் எண்ணில் அடங்காதது. அது மனிதனுக்கு மனிதன் மாறுபட்டு வேறுபட்டு கொண்டு ஒரு லயங்களோடு இருக்கக்கூடியதுங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. நன்றி.